வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காக எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நம்ம நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Shanthi from Malaysia, Vijay Priya from Chennai, Thangapushpam from Karuvathur, N Shalini from Panruti, Yogitha Ashwanth Karthikeyan from Pondicherry, Suresh Baki Lakshmi from Trichy, Maragatham from Kayathar, Josephine from Mumbai, Adam Alais from Periya Kodiveri மற்றும் கவிதா ஃப்ரம் நெய்வேலி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம எபிசோட்ல வரணுமா? நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. சரியான பதில் அனுப்புற ஃபர்ஸ்ட் 10 பேர் நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இன்னைக்கான கிராமத்துக்கு அதுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. சரி வாங்க போலாம்.
அம்மா, ஐயா, வீட்டில் யார் இருக்கீங்க? அம்மா, நான் சேட்ஜி வந்திருக்கேன். உள்ள யாராவது இருந்தீங்கன்னா சித்த வாங்க.
யாரு? சேட்டா? வாங்க சேட்டு, என்ன இந்த பக்கம்?
நமக்கு இங்கே வேலை இல்லை தான். ஐயா தான் ஃபோன் அடிச்சு வர சொன்னாரு. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கும் சேட்டு. அண்ணே வர சொன்னாரா?
ஆமா, உடனே ஃபோன் பண்ணி இன்னும் செத்த நேரத்துல இங்க இருக்கணும்னு ஐயா தான் ஆர்டர் போட்டாரு. அதான் வந்தேன்.
அப்படியா? இருங்க இருங்க கூப்பிடுறேன். மதனி, மதனி, மதனி.
என்னம்மா சேட்டெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காரு, யார் வர சொன்னா?
தெரியலடி, உங்க மாமா தான் வர சொன்னாராம். என்னன்னு தெரியல. இரு. மதனி. என்ன லக்ஷ்மி? அடடே சேட்டா, வாங்க சேட்டு, எப்படி இருக்கீங்க?
ஐயா புண்ணியத்துல நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மாதாஜி?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். என்ன அவர் வர சொன்னாரா உங்களை?
ஆமாம்மா, நமக்கு இப்போ பர்மால வேலை இருக்குது. ஆனா ஐயா ஃபோன் பண்ணி உடனே இங்க வரணும்னு சொல்லவும் நான் இங்க வந்திருக்கு. ஐயா இல்லையா?
இருக்காரு இருக்காரு, உட்காருங்க கூப்பிடுறேன். ஏங்க ஏங்க இங்க செத்து வாங்கங்க.
சேட்டு வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
வணக்கம் ஐயா. நீங்க சொன்னோன்னே இங்க புறப்பட்டு வந்தது. என்ன விஷயம்னு சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். டீ காபி ஏதாவது குடிக்கிறீங்களா? மோர் கீரு?
ஐயோ, எனக்கு ஒன்றும் வேணாம். வரும்போது தான் சாயா குடிச்சிட்டு வந்தேன். அதுவே ஃபுல்லா இருக்கு. வேணாம் வேணாம்.
சரி சரி சரி.
என்னண்ணே சேட்டெல்லாம் வர வச்சிருக்கீங்க, என்ன விஷயம்? நகை விஷயமா ஏதாவது?
ஆமா ஆமா, சொல்றேன் சொல்றேன்.
ஏமா ஒருவேளை தமிழ்செல்வி கல்யாணத்துக்கு நகை செய்ய வர சொல்லிருப்பாரோ?
இல்லையடி, அந்த நகையெல்லாம் ஆசாரிட்டெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம பூர்வ ஆசாரி இருக்கார்ல, அவர் தான் நகை செய்வாரு. இவர் எதுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு புரியலையே. ஏங்க என்ன விஷயம்? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம சேட்டை வர வச்சிருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். சேட்டு, நீங்க எனக்கு ஒரு 25 பவுன்ல வைர நெக்லஸ் ஆரம் செஞ்சு தரணும்.
அடியாத்தி, 25 பவுன்ல வைர நெக்லஸா? என்னடி இது?
போச்சு போச்சு, எல்லாம் அந்த தமிழ்செல்விக்கு தான். மாமா பத்தியா வைர நெக்லஸ்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. பாத்தியா, போச்சு, எல்லாம் அவளுக்கு தான்.
அடி இருடி, நீ வேற. 25 பவுன்ல வைர நெக்லஸா? என்னன்னு கேட்போம். என்னன்னே 25 பவுனுக்கா? என்ன விஷயம்? அதுவும் இல்லாம தங்கம் கூட இல்ல, வைரத்துல செய்ய சொல்றீங்க. யாருக்கு இதெல்லாம்?
சொல்றேன் சொல்றேன் இரு லட்சுமி. என்ன சேட்டு கேட்டுக்கிட்டீங்களா? நல்ல கச்சுன்னு இருக்கும், கல்லு ஒண்ணும் பல பலன்னு இருக்கணும்.
நீங்கள் சொல்லி இந்த சேட்டு செய்யாம இருப்பேனா? கண்டிப்பா பர்மால இருந்தே கல்லை இறக்கிடுவோம். நான் கண்டிப்பா செஞ்சிடுறோம். டிசைன் என்னன்னு சொல்லிருங்க.
டிசைன் தானே சொல்றேன். கல்லு நல்லா டால் அடிக்கணும் சரிங்களா? ஆரமும் நெக்லஸும் ஒரே மாதிரியே இருக்கணும்.
எம்மா எம்மா என்னன்னு கேளுமா முதல்ல.
மதனி மதனி, யாருக்கு என்ன விஷயம் கேளுங்க. இரு லட்சுமி. ஏங்க என்னங்க இம்பிட்டு நகை யாருக்குங்க? அது வைரத்துல செய்ய சொல்றீங்க?
ஒன்னும் இல்ல பார்வதி, நம்ம பக்கத்து ஊர்ல அங்காள பரமேஸ்வரிக்கு கும்பாபிஷேகமா அடுத்த மாசம், அதுக்குதான்.
ஓஹோ, அம்மனுக்கா?
நல்ல வேளை அம்மனுக்கா?
இருடி, அம்மனுக்கா இருந்தாலும் 25 பவுன்ல வைர நெக்லஸா? இது என்ன அடுக்குமா என்ன? அண்ணே, பக்கத்து ஊர் கோயிலுக்கு எதுக்கு நீங்க இம்புட்டு செய்றீங்க?
அது ஏன் கேக்குற லட்சுமி, இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்காக நோட்டீஸ் எடுத்துட்டு வந்தாங்க எல்லாம் எல்லாம் டொனேஷன் கேட்டு. அப்ப அந்த பக்கத்து ஊருக்கார விஸ்வநாதர் இருக்கான் பாரு, அந்த ஊர் தலைவர், அவனும் கூட வந்தான்.
அந்தாளா? அந்தாள் கொஞ்சம் முரண்பாடா பேசுவானே, அந்தாளா வந்தா?
ஆமா பார்வதி, வந்துட்டு அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு சும்மா கதையா அளந்து விட்டுட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம நம்மள ஏளனமா பேசினா இவங்க என்ன செய்ய போறாங்க, இங்க வந்து எதுக்கு நிக்கிறீங்கன்னு. அதான் சொல்லிட்டேன் பூசாரிட்ட, நான் 25 பவுன்ல நான் ஆரமும் நெக்லஸும் வைரத்துல அம்மனுக்கு செஞ்சு தரேன்னு.
அடியாத்தே, ஏனே அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் பேச்சுக்கு இம்புட்டு இதாக்குனே. அட நீ வேறனே, ஏதோ முடிஞ்சதை கொடுக்க வேண்டியதுதான். அது நம்ம ஊர் கூட கிடையாது.
லக்ஷ்மி, நம்ம ஊர்ல செய்யறதை விட பக்கத்து ஊருக்கு செய்யறதுதான் நமக்கு பெருமையே. அவங்க ஊர்ல கேட்பாங்க இது யார் செஞ்சது யார் செஞ்சதுன்னு, நம்ம பேர் அடிபடும்ல. அவன் என்னத்த செய்ய போறான்? அவங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நம்ம போய் வைக்கணும்.
எம்மா அதுக்குன்னு எம்புட்டு ஆகணுமா?
அதாண்டி உங்க மாமே சரியான வீம்பு பிடிச்சவன். நல்லா எவனாவது ஏத்தி விட்டா நல்லா செய்வாரு. அவன் வந்து ஏத்தி விட்டுருப்பான். இந்த ஆளுக்கு கொம்புல பூ சுத்துன கதை தான். சரிங்க, அம்மனுக்கு தானே, நம்ம கிட்ட இருக்கிறத செய்ய போறோம். செய்யுங்க தாராளமா. அதுக்குன்னு அவனை பழி வாங்கணும்னு செய்யாதீங்க, நம்ம மனசார செய்வோம். என் மதனி பத்தியா கிறுக்கு சரியான அம்மனுக்கா செய்யுங்க செய்யுங்கங்குது. சரியான இது இதுடி.
சரி சேட்டு, அதை சொல்றேன், அதை செய்யறதுக்கு தான் கூப்பிட்டேன். யாருக்கும் இது தெரிய வேணாம் சரியா? கண்டிப்பா நீங்க தான் செஞ்சு தரணும், நல்ல அம்சமா இருக்கணும் பார்க்கவே.
நம்ம கிட்ட பொருளும் தரமா இருக்கும். நீங்க கவலையே படாதீங்க. என்னை நம்பி கூப்பிட்டீங்களே, கண்டிப்பா பொருள் தரமா இருக்கும், ஊரே மெச்சுற அளவுக்கு. சரி, எப்ப வேணும்னு சொல்லுங்க.
29ஆம் தேதி கும்பாபிஷேகம், தை 28 நகை ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
தை 28ஆ? அன்னைக்கு தானே பாண்டியும் கல்யாணம் வச்சிருக்கான்.
கண்டிப்பா உங்களுக்கு மாடல்ஸ்லாம் அனுப்புறேன். பார்த்து எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. கண்டிப்பா செஞ்சிருவோம்.
சரி சேட்டு, சேட்டு இது சாதாரண இது கிடையாது. வீட்டுக்கு செய்யறதா இருந்தா கூட குறை இருந்தா மாத்திக்கலாம். இது சாமிக்கு செய்யறது, அதை விட என் தன்மானத்துக்கு உண்டானது. அதனால பொருள் நல்லா இருக்கணும், பத்திரமா வந்து சேரணும். இது எனக்கு மான பிரச்சனை.
நீங்கள் சொல்லி இந்த சேட்டு செய்யாம இருப்பேனா? கண்டிப்பா செய்யறேன். அப்ப நான் வரேன். வரேம்மா, வரேம்மா.
பொருள் சொன்ன தேதிக்கு சொன்ன இடத்துக்கு வந்துடணும் சரியா சேட்டு?
நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
என்ன பார்வதி, நான் சொன்னது சரிதானே? போய் அம்மனுக்கு நகையை சாத்துறோம் 29ஆம் தேதி.
அது சரிங்க, பாண்டி 28ஆம் தேதி கல்யாணம் வச்சிருக்கான்ல.
ஆமால, சரி 28 தானே கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சாலும் நகையை எடுத்துட்டு வர சொல்லிடுவோம். நகையை 28ஆம் தேதி மண்டபத்திலேயே ஒப்படைச்சிருவோம். என்ன சொல்ற? 29 நம்ம போய் அபிஷேகத்துக்கு சாத்திடலாம்.
அதுவும் சரிதாங்க, 28 நல்ல முகூர்த்தம், எல்லாரும் வருவாங்களே, அப்பயே எல்லாரும் முன்னாடி நகையை ஒப்படைச்சிருவோம் சாமிக்கு.
அதான் அதான் மண்டபத்திலே கொடுத்துடலாம். நல்லபடியா அந்த காரியம் முடியணும். அப்பதான் அந்த விஸ்வநாதன் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க முடியும். நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஏங்க அம்மனுக்கு செய்யணும்னு இருக்கீங்க, அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். சரி வாங்க சாப்பிட. ஐயோ ஐயோ பாத்தியாடி, இந்த கிழவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையே. தங்கச்சி தங்கச்சி மவளா இருக்காளே, ஒரு பொட்டு நகை வாங்கி தருவோம்னு தோணுதா? போய் எங்கேயோ இருக்கிற சாமிக்கு செய்யறாளாம். ஐயோ இந்த ஆளை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதே தெரியல.
அட போமா, நல்ல வேளை அந்த குட்டச்சி தமிழ் செல்விக்கு கிடைக்கலையே. நான் கூட அவளுக்கும் நினைச்சு பயந்துட்டேன். அவளுக்கு கிடைச்சிருந்ததுன்னா அவ்வளவுதான்.
எங்க அண்ணன் ஒரு பைத்தியம்னா நான் பெத்தது லூசு சரியான நகை போதேன்னு பார்த்தா இது தமிழ் செல்வி கிடைக்கூடாதுன்னு நினைக்குது. எங்க இருந்தாலும் நகை நகை தானடி, பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
ஐ ஐ ஐ ஐ ஐ. ஓ ஓ ஓ ஓ. இந்த பையன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் தெரியலையே. ஐ ஐ ஐ போ போ போ. ஐ ஐ ஐ ஐ. மாமா நின்னுங்க மாமா. யார் யாருக்கு மாமா? எதுக்கு தேவையில்லாம இங்கே என் இடத்துக்கு வந்திருக்கீங்க? மாமா உங்க கோவம் எனக்கு புரியுது. தயவு செஞ்சு நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்க. இங்க பாருங்க தம்பி, உங்க மேல எனக்கு நிறையவே மரியாதை இருக்கு. நான் உங்க வீட்டில் வேலை செய்யறப்ப என்னை நீங்க என்னைக்குமே பணியாளா நினைச்சதே இல்லை. சொந்தக்கார மாதிரி தான் பழகிருக்கீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மதிப்பு மரியாதை எனக்கு இன்னைக்கு இருக்கு. ஆனா அதை தாண்டி என் தன்மானத்தை விட்டு என்னைக்கு நான் வரமாட்டேன். அதே மாதிரி எனக்கு நடந்த அசிங்கத்தை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். மாமா புரியுது மாமா, உங்க கோவம் எல்லாம் எனக்கு புரியுது. தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை தம்பி. கேட்குற அளவுக்கு இப்போ நான் ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாது, உங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஆளும் கிடையாது. சரி மாமா, நான் உங்களை என்றைக்குமே அப்படி சொன்னதில்லை. இப்போ நான் உங்கள் மாப்பிள்ளை, அதுக்கானது கேட்கலாம்ல? யாருக்கு யார் மாப்பிள்ளை? எனக்கு பொண்ணே இல்லை, செத்துட்டாங்கிறேன். எங்கேருந்து மாப்பிள்ளை வந்துச்சு? எனக்கு யாரையும் தெரியாது. இப்போவும் உங்களை நான் இந்த ஊரில் ஒரு பையனாக தான் பார்க்குறேனே தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஏய், என்கிட்ட எதுவும் பேச எதுவும் இல்லை, விட்டுருங்க. மாமா நான் சொல்ல வர்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மாமா, தயவு செஞ்சு. நடந்தது நடந்துருச்சு. தமிழ் செல்வி மேலே எந்த தப்பும் இல்லை. என்னை காதலிச்சதை தவிர அவ எந்த தப்புமே பண்ணல. என்ன தம்பி இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க? நடந்தது நடந்துருச்சுன்னு. நடந்த அவமானம் எனக்கு தானே, உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இந்த ஊரில் இருக்க ஒவ்வொருத்தனும் என்ன சொல்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? பல பேர் பலதை சொல்லுவாங்க மாமா. இருக்கிறவன் இல்லாதவனை பேச போறான், இல்லாதவன் இருக்கிறவன் பற்றி பேச போறான். அதை பற்றி நம்ம ஏன் கவலை பண்ணோம்? தம்பி, நான் கஷ்டப்படுறப்பையும் இந்த ஊரில் தான் இருந்திருக்கேன். கொஞ்சம் நல்லா இருக்கும்போது இந்த ஊரில் தான் இருந்திருக்கேன். இந்த ஊரோட சப்போர்ட் எனக்கு என்றைக்கும் முக்கியம்தான். சரியா? நான் யாரையும் விட்டு கொடுத்து பேசலை. இந்த ஊரில் இருக்கிறவன தான் பணத்துக்காக தானே உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு கேட்குறான். எனக்கு பணம் முக்கியம் இல்லை, அதை விட தன்மானம் மானம் முக்கியம். மாமா எங்களுக்கு உங்களை பற்றி தெரியும், நல்லாவே தெரியும். சரிங்களா?
நீங்களும் சரி, அத்தையும் சரி, ஏன் தமிழும் சரி. தமிழ் எனக்கு அப்பையிலேருந்து தெரியும். ஒரு ரூபா கூட என்கிட்ட இருந்து எதிர்பார்த்தது கிடையாது. நீங்க எவ்வளவு நல்லவங்கன்னு எனக்கு தெரியும். இல்ல தம்பி, உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் போதுமா? உங்க வீட்லயே சில பேர் என்னை தப்பா தானே நினைச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு இது தேவையில்லாதது? புரியுது மாமா, நீங்க எங்க அத்தை எங்க அப்பாலாம் சொல்றீங்கன்னு. ஆனா நாங்களாம் அப்படி நினைக்கல. அவங்களும் ஏதோ கோவத்துல தான் பேசுறாங்க. தம்பி, நான் யாரையும் தப்பா சொல்ல விரும்பல, சரியா? நீங்க தேவையில்லாம இங்க நிக்காதீங்க. இங்க நின்னு ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கெல்லாம் பெரிய இடம், இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரணும்னு அவசியமே இல்லை. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க. மாமா, நான் பண்ணது தப்பு தான். ஏன் தமிழ் செல்வி பண்ணது தப்பு தான். அதுக்காக மன்னிப்பு கேட்டு தானே வந்திருக்கோம். எங்களை மன்னிச்சு ஏத்துக்க மாட்டீங்களா சொல்லுங்க? மன்னிக்கிற அளவுக்கு நான் பெரிய மனுஷன் இல்லைப்பா. எனக்கு பட்ட காயம் இன்னும் ரணமாக இருக்குது. அது ஆறவே ஆறாது. நான் ஏழையாக பிறந்திருக்கலாம், ஆனால் தன்மானத்தோட பிறந்திருக்கேன். தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க. உங்கள் வீட்டிலேருந்து யாராவது பார்த்தா என்ன தான் தப்பாக சொல்லுவாங்க. மாமா, நான் நேரடியாக விஷயத்துக்கே வரேன். எனக்கு தமிழ் செல்விக்கு திரும்ப கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எதுக்காகனா நீங்கள், எங்கள் அப்பா, நம்ம குடும்பம் எல்லாம் சேர்ந்து நின்று எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். தம்பி, நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, என்ன இதில் இழுக்காதீங்க. இந்த ஊரை கூட்டுங்க, ஏன் இந்த உலகத்தையே கூட்டி பண்ணுங்க. நான் அந்த கல்யாணத்துக்கு வரமாட்டேன், சரிங்களா? மாமா, ஏன் மாமா இவ்வளோ பிடிவாதமாக இருக்கீங்க? நீங்கள் இல்லைன்னா இந்த கல்யாணமே நடக்காது. ஏன் தம்பி இப்படி பண்ணுறீங்க? நானா அந்த ஊரில் ஒரு ஆளே கிடையாது. ஏன் எனக்காக நீங்கள் இது பண்ணுறீங்க? நீங்கள் தாராளமாக கல்யாணம் பண்ணுங்க, யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஊரை கூட்டியே பண்ணுங்க. ஆனால் தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்தை இழுக்காதீங்க. இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் மானத்தையும் வாங்கிடாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்குறேன். மாமா, ஏன் மாமா இப்படிலாம் பேசுறீங்க? நீங்களும் எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் தான் மாமா. எங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கிற மரியாதை உங்களுக்கும் கிடைக்கும் மாமா இனிமே. எதுக்குப்பா ராசு பெரிய இடத்துல சம்மந்தம் வச்சுட்டு கைக்குள்ளே போட்டு பணத்தெல்லாம் சுருட்டிட்டான்னு சொல்கிறதுக்கா? வேணாம் வேணாம், எனக்கு காசு பணம்லாம் வேணாம். நான் எப்போதும் ஏழை ராசுவாகவே இருந்துக்கிறேன். இந்த என் சொத்தே இந்த நிலம்தான், இதோடய என் காலத்தை ஓட்டிக்கிறேன். மாமா, நான் சொல்ல வரது கொஞ்சம் கேளுங்க. பாண்டி தம்பி, தயவு செஞ்சு நீங்கள் நல்லவங்கிறதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே என்னை கோவப்படுத்தாதீங்க. என் வாயிலேருந்து வேற ஏதாவது வர வச்சிடாதீங்க. இங்கேருந்து கிளம்பிருங்க. மாமா, நான் என்னைக்கும் உங்களுக்கு மாமா கிடையாது. உங்கள் வீட்டு வேலைக்காரனாவே இருந்துட்டு போகிறேன். ஆளை விடுங்க. ஏய், போ போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? கேள்வி என்னன்னா, பண்ணையார் பக்கத்தூரில் யாரை எதிரி என்று, மறுபடியும் சொல்றேன், பண்ணையார் பக்கத்தூரில் யாரை எதிரியாக சொன்னார்? எபிசோட ஃபுல்லாக பாருங்க, இதுக்கான பதில் தெரியும். பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.